மேஷம் பாகம் 2 அப்படின்னு இந்த காணொலியை ஆரம்பிக்கிறோம். ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் ஏற்கனவே வந்து 1வது பாகம் மேஷத்தில் சொல்லியிருக்கிறோம். இந்த ரெண்டாம் பாகம் ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த சந்திரனை மட்டும் வைத்துக்கொண்டு, காரணம் யோகம் எல்லாமே சொன்னதில் இதில் சந்திரனை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த சந்திரனின் ராசியாக இருக்கிற நிலையில், செவ்வாய் ராசிநாதனாக இருக்கிற நிலையில் என்னவெல்லாம் தரும், என்னவெல்லாம் தரும், இதில் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறப்போ என்னென்னவெல்லாம் நடக்கலாம், என்னென்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை ஆண்கள் அப்படிங்கிற விஷயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர்கள் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வீரர்களாக இருப்பார்கள். வீர விளையாட்டுகளில் ஈடுபடுவார்கள். ஜல்லிக்கட்டு இந்த மாதிரியான விஷயங்களில், கபடி இந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டுகளில் ஆர்வம் செலுத்துவாங்க. அது மாதிரியான விஷயங்கள் ரேக்கில் அந்த மாதிரி, அதாவது ஒரு பாரம்பரிய தன்மையில் ஒரு இருக்குங்க தன்மை. அதே மாதிரி ரேக்லா ரேஸுங்க, இதுங்க அந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான இதுகளில் பாரம்பரியமான விஷயங்கள் மேலே ஒரு ஆர்வம் இருக்கும். அது மாதிரி வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த பாரம்பரிய முறைப்படி அப்படிங்கிற விஷயம், தலைமை பண்புங்கிற விஷயம். அதே மாதிரி செல்வாக்கான குடும்பங்களில் பிறந்திருப்பவர்களாக அல்லது செல்வாக்கான குடும்பங்களில் பிறந்தவர்களின் மனோபோக்கில் இவர்கள் சிந்தித்து கொண்டிருப்பவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் வந்து தவறோ சரிங்கிறதெல்லாம் அது குடும்பத்தில் இருக்கிறவங்க பதில் சொல்லிகிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க, அது ஒரு சைடில் இருக்கும். ஆனால் இவங்களோட போக்கு இப்படி ஒரு மோட்டிவேட்டில் போன மாதிரியே இப்படி போயிட்டுருப்பாங்க. சேவல் சண்டை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு வகையில் இது தரும். இது வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த பாரம்பரிய விளையாட்டுகள் தவிர போலீஸ் இதில் வரும், இராணுவம் இதில் வரும், தீயணைப்பு துறை அப்படிங்கிறது இதில் வரும். ஏன்னா அது வந்து காட்டு தீ அப்படிங்கிற மாதிரி தீ நெருப்பு, இது தீயணைப்பு துறையில் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி அரசு பணிகளில் இருக்கிறவங்க அப்படிங்கிறதெல்லாம் வரும். அதே மாதிரி இடம் வாங்க விற்க அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. புரோக்கரேஜ் புதன் தான் இருந்தாலும் கூட பேசிக்கிற புரோக்கரேஜருக்கு அவராக இல்லாமல் இவர் வாங்கவும் விற்கவும் முதல் போட்டு வாங்கவும் விற்கவும் இருக்கக்கூடியவங்க, நிலங்கள் இது பண்ணுறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி விவசாயம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். விவசாயம் சேர்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இவங்க எல்லாமே இதை ஒட்டி இருப்பாங்க. என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த இதில் வந்து இப்போ செவ்வாய் அப்படிங்கிறது வாங்க விற்கிற இடங்கள்ல இந்த சந்திரனோடு வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் குறி கிரகங்கள் சேரும்போது மாற்று தன்மை வரும். இது ராகு எது மாதிரியோ வேறு ஏதாச்சும் ஒரு விஷயமோ சேரும்போது. ஆனால் அது வந்து தனிச்ச சுதந்திரனாக இருந்து இந்த திசைகள்லாம் நடத்தும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வளர்ச்சியை நோக்கி போவதற்கு இதெல்லாம் உதவி பண்ணணும். இதே மாதிரி பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல கணவன் அப்படிங்கிற விஷயம், நல்ல மன உறுதியான நிலைமை, தைரியமான பொண்ணாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஆண்கள் சொன்ன அதே விஷயம் கிட்டத்தட்ட ஆண் மாதிரியான ஒரு போக்கு இவங்ககிட்ட ஒரு இது இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடியது.
பெண்ணாக இருந்தாலும் எதையும் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மனதைரியத்தோட இதோட ஃபேஸ் பண்ணுற அந்த தைரியம், வீரம், வீரியம், வேகம் இது எல்லாமே ஒரு ஆணை போலவே இருப்பதாக நினைக்கிற அளவுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி உடல் விஷயம் வந்து உடல் திறன், ஓட்டப்பந்தயம் அது இது மாதிரியான விஷயங்களில் கூட கலந்துவாங்க. அதே மாதிரி பைக்குகள்லாம் ஓட்டுவாங்க. தைரியமான பெண்களாக இருப்பாங்க. மனதைரியமான நிலைமையில் அபாரமான வேகத்தோடு இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களும் போலீஸில் பெண் காவலர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த மாதிரியான போலீஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பாங்க. அதிகார தோரணை உள்ள துறைகளில் இருப்பாங்க. அதே மாதிரி மேலிடங்களில் நிர்வாகத்திறனோடு இருக்கவங்களை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு ஆற்றலோடு இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் வந்து செவ்வாய் கொடுக்கும். இதில் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து அதில் முதல்ல சொன்ன விஷயங்களுக்கு தீர்வுகள் சிலது இருக்குது. இதில் ஏதாவது பிரச்சனைகள் இதுக்கு முதல்ல எதிராக மாறுது அப்படின்னீங்கன்னா அது எங்கே அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்கிறது தான் வந்து ஜாதகம் அப்படிங்கிற அமைப்பு. ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, அந்த இடம் விற்கலை அப்படின்னாவோ அல்லது வாங்கி போட்டிருக்கிறோம் நாங்கள் ஆனால் வீடு கட்டவே முடியல அப்படின்னாவோ, ஒன்று இந்த புதன் அல்லது சுக்கிரன் வேறு ஏதாவது ஒரு விதத்தில் இதில் இது இருக்கும், இது ஒரு காரணமாக இருக்கலாம். அல்லது வேறு ஏதாச்சும் ஒரு காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, நாலாம் இடத்து சந்திரனே இங்கே நல்ல நிலைமையில் இருக்கும் போகிறதா இல்லாமல் இந்த செவ்வாய் மோசமான நிலைமையில் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் மோசமான நிலைமையில், இதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கரணநாதனாக இருந்தால் எல்லாத்தையும் சமாளிச்சிடும். அப்படி இல்லாமல் அவயோகியாவோ வேறு ஏதாச்சும் ஒரு நிலைமையிலையோ பாதிக்கப்பட்டோ இருந்தால் அதை ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய செவ்வாய் செய்ய வேண்டிய வேலை. விவசாயம் தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு திசை அப்படிங்கிறதோ கேது திசை அப்படிங்கிறதோ இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பாதிப்பை தரும். இந்த ராசி அப்படிங்கிற விஷயத்தில் இருந்தாலும் பாதிப்பை தரும். அதே மாதிரி செவ்வாயும் சனி பகவானும் சேர்ந்தால் அதுலேயும் பாதிப்பு தரும். இன்னொன்று என்ன, 10ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றாலும் அது வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறது வந்து சரியாக இருக்காது. திருவோண நட்சத்திரத்தில் இருந்தாலும் அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால் அவ்வளவு சரியான நிலைமை அல்ல. உடல் நலத்தில் குறைவுகள் வரலாம், உடல்நல குறைவு வரலாம். அந்த விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம் நிச்சயமாக வந்து சரியானபடி வராது. ஏன் அப்படின்னா இந்த இடங்க வாங்க விற்க போக இருக்கிற வேலைகளுக்கு நீங்கள் சரியானபடி ஈடுபடக்கூடாது. அல்ல அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். பிரச்சனைகள் வரலாம்னா ஏன் அப்படின்னா 22வது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு மன ரீதியாக உடல் ரீதியாக தொந்தரவு பண்ணும். அதில் சந்திரன், அதாவது அசுபதிக்கு சந்திரனே வருவார்.
அந்த சந்திரன் ராசிக்குள்ளேயும் வந்துரும்போது உடல் ரீதியாக தொந்தரவு பண்ணுறதுக்கு அசுபதி நட்சத்திரத்துக்காரருக்கு சந்திரன் திசை நடக்கும்போது பிரச்சனை பண்ணலாம். அதே மாதிரி செவ்வாய் திசை நடக்கும்போது இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு தொந்தரவு வரலாம் ஒன்று. அல்லது செவ்வாயோட புத்திகள் வரும்போது ராசிநாதனோட புத்தி தானே அப்படின்னு அசால்ட்டாக இருக்க வேண்டாம். அதற்கு முன்னாலேயே சரியான முறையான முன்னேற்பாடுகளில் கவனமாக இருந்து அதை கையாளுவதற்கான விஷயங்களை இவங்க செஞ்சுக்கணும். சரி, அதாவது அதே நேரத்தில் கிருத்திகை அப்படிங்கிற விஷயம் வருது. இதில் இந்த கிருத்திகை அப்படிங்கிற நட்சத்திரம் இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் மேம்பாடு அடைவதற்கு முருகனை வழிபடுவதற்கு எல்லாருக்கும் இதாகுது. மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை இந்த கிருத்திகை நாளில் பயணித்து பாத யாத்திரையாக அந்த மாதிரியான விஷயங்களை மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை தரிசிப்பது அப்படிங்கிறது உடல் நலத்தில் மேம்பாடு தரும், உங்களுடைய வெற்றிகளுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கான எதிராக வேலைகள் எந்த வேலைகள் எந்த மாதிரியான வேலைகள் நடந்திருந்தாலும் அந்த மாதிரியான வேலைகள் ஏன் நம்ம இக்கு வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, சில நேரங்களில் கண்ணுக்கு தெரியாத மாயை அப்படிங்கிற சூட்சமான விஷயங்கள் ஏதாவது உங்களுடைய வாங்கி போட்ட இடங்கள்ல நடந்திருந்தாவோ, உங்கள் வீடு வாசல்களில் நடந்திருந்தாவோ, அல்லது வேறு மாதிரியான ஏதாவது தவறான விஷயங்கள் இருக்குன்னு உங்கள் மனசுக்கு பட்டுக்கிட்டே இருக்குதுங்க ரொம்ப நாளாக அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தாவோ, அல்லது உடல்நலக்குறைவு எனக்கு அடிக்கடி இருக்குங்க அப்படின்னு சொன்னாவோ, தாயாருக்கு உடல்நலக்குறைவு அப்படிங்கிற விஷயங்கள் சொன்னாவோ, இந்த நாளில் இந்த நட்சத்திரத்தை இந்த ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப இதாக இருக்கும். அதே மாதிரி அந்த செவ்வாய் சூரியன் நட்சத்திரமான அந்த மகரத்தில் இருக்கும்போது, சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சிம்ம வீட்டில் இருக்கும்போது வந்து ஒரு சில நேரங்களில், நம்ம 100க்கு 100 சொல்ல, ஒரு சில நேரங்களில் தந்தை வழி சொத்துக்களை அனுபவிப்பதில் கொஞ்சம் சிரமங்களை தரலாம். தந்தை வழி சொத்துக்கள் மேலே ஏதாவது ஒரு வில்லங்கம், ஏதாவது ஒரு வில்லங்கங்கிறது வந்து நீங்கள் 10 100 விதமாக வில்லங்கங்கள் வரலாம். ஏதாவது ஒரு சின்ன சிக்கல், அதை அனுபவிக்க முடியாத ஒரு சிக்கல் ஒன்று உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நெகட்டிவ். இதே நெகட்டிவை வந்து பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு இந்த முருக வழிபாட்டில் போகும்போது கொஞ்சம் இன்னும் பாசிட்டிவாக மாறிடும். இதுக்கும் அதான். ஏன்னா அந்த இதுக்கு மட்டும் நான் சொல்லலை இந்த நட்சத்திரக்காரருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாதுங்கிறக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்தாலும் இந்த கிருத்திகை வழிபாடு ரொம்ப பெரிய அளவில் அவர்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி சஷ்டி திதிக்காரர்கள் மட்டும் இந்த திதியில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த ஒரு திதியில் தான் இது இருட்டு பாகமாக வரும். இந்த இருட்டு பாகத்துக்கு சஷ்டி திதி அன்னைக்கு சஷ்டியில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தால் அந்த தோஷங்கள் பிரச்சனைகள் கூட இந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் நடக்காது. நன்மையே நடக்கணும்னு முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு சென்னிமலை முருகனை பாதங்களை தொட்டு வணங்கி, எங்கள் குருநாதர் தவத்திரு தெய்வத்திரு லோகநாத சுவாமி அவர்களை பாதங்களை தொட்டு வணங்கி குரு வணக்கம் செய்து கொண்டு நாம் விடைபெறுகிறோம். நிறைவாக செய்திருக்கோம்னு நம்புகிறோம். உங்களுடைய அபிப்பிராயங்களை கமெண்ட்டில் போடுங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இந்த சேனல் வந்து அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோவை உங்களோட வீட்டில் இருக்கிற நண்பர்கள் கூட அல்லது வேறு யாரு கூடயாவது ராசிகள் இருக்கலாம், அவங்களுக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குதுன்னா சந்தேகங்களை போடுங்க கமெண்ட்டில். ஓகே, நன்றி.